மலையக தோட்ட தொழிலாளர்களுடைய சம்பள உயர்வு தொடர்பாக இன்றைய தினம் பெருந்தோட்ட அமைச்சிலே ஒரு முதலாவது கலந்துரையாடலை நாங்கள் மேற்கொண்டிருந்தோம். அதாவது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு நாங்கள் அந்த தொழிலாளர் மக்களுக்கு ஒரு வாக்குறுதியை வழங்கியிருந்தோம். தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்தவுடன் நிச்சயமாக தோட்ட தொழிலாளியின் சம்பளம் உயர்த்தப்படும் என்ற ஒரு உத்தரவாதத்தை நாங்கள் வழங்கியிருந்தோம். அதன் பின்பு எங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வரவு செலவு திட்ட உரையிலே, கன்னி உரையிலே மலையக தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பளம் உயர்த்தப்படும் என்று கூறியிருந்தார். அதே போன்று மலையக மக்களும் தேசிய மக்கள் சக்தியின் மீது நம்பிக்கை வைத்து தான் அதிகமான வாக்குகளை அளித்திருந்தார்கள். எனவே நாங்கள் இந்த சம்பள உயர்வுக்காக பல முயற்சிகளை நாங்கள் கடந்த காலங்களிலே மேற்கொண்டிருந்தாலும் இன்றுதான் அதாவது பெருந்தோட்ட கம்பெனிகளின் உரிமையாளர்கள், பெருந்தோட்ட கம்பெனிகளின் பணிப்பாளர்கள் இன்றைய தினம் எமது அமைச்சுக்கு வருகை தந்து இந்த பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள உயர்வு தொடர்பாக கலந்துரையாடலில் ஈடுபட்டார்கள். விசேடமாக எங்களுடைய அமைச்சின் சார்பாக சம்பந்த வித்யாரட்ன, அதே போன்று தொழில் அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, அதனுடைய பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க மற்றும் நான், இரு அமைச்சர்களினுடைய செயலாளர்கள், அதே போல அமைச்சர்களுடைய அதிகாரிகள் கலந்து கொண்டோம். மறுபக்கம் பெருந்தோட்ட கம்பெனியில் சார்பாக அதனுடைய முகாமையாளர், நிறைவேற்று முகாமையாளர்கள் இதிலே கலந்து கொண்டிருந்தார்கள். எனவே இந்த பேச்சுவார்த்தையிலே ஒரு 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 ஆரோக்கியமான பேச்சுவார்த்தையாகவும் ஒரு நம்பிக்கை அளிக்கின்ற பேச்சுவார்த்தையாகவும் இடம்பெற்றது. அதன் போது எங்களுடைய அமைச்சின் சார்பாக சில ஏன் மலையக தோட்ட தொழிலாளருக்கு சம்பளம் உயர்த்தப்பட வேண்டும் என்று எங்களுடைய கோரிக்கையை மிக தெளிவாக நாங்கள் முன்வைத்திருந்தோம். சிறப்பான சம்பளம் கிடைக்காமையினால் அவர்கள் வேறு தொழிலை நாடி செல்ல வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கிறது. இவ்வாறு வேறு தொழிலை நாடி செல்லுகின்ற பொழுது பெருந்தோட்டம் பெரிதும் பாதிப்படையும். அதே போல பெருந்தோட்டங்கள் முற்றாக மூட வேண்டிய நிலைமை ஏற்படும் என்ற ஒரு எச்சரிக்கையை நாங்கள் பெருந்தோட்ட கம்பெனிகளுக்கு நாங்கள் விடுத்திருந்தோம். அதாவது நாட்டினுடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப வேண்டுமென்றால் இந்த பெருந்தோட்டத்துறை மிகவும் ஒரு முக்கியமான துறையாக காணப்படுகிறது. எனவே இந்த பெருந்தோட்டத்துறையை மேம்படுத்துவதற்கு தொழிலாளர்களுடைய சம்பள உயர்வானது மிக மிக முக்கியமானதாகும். எனவே இந்த பெருந்தோட்ட தொழிலாளருக்கு சம்பளங்கள் உயர்த்தப்படுகின்ற பொழுதுதான் இந்த பெருந்தோட்டத்தினுடைய வளர்ச்சி இருக்கிறது என்பதை எங்களுடைய பக்கத்திலே நாம் அவர்களுக்கு எடுத்து கூறினோம். உலகச் சந்தையிலே இலங்கை தேயிலையினுடைய விலை வீழ்ச்சி அடைந்திருப்பதாகவும் அந்த தேயிலைக்கு சரியான விலை கிடைப்பதில்லை என்றும், அதே போல உற்பத்திக்காக அதிக செலவு மேற்கொள்ளப்படுகின்றது, இதனால் அவர்களுக்கு அதிகளவான செலவுகள் ஏற்படுவதாகவும் அவர்கள் பக்கம் கூறினார்கள். அதே போல தொழிலாளர்களுக்கு ஏனைய நலன் திட்டங்களுக்காக அவர்கள் நிறைய அதிகமான பணத்தை செலவு செய்வதாகவும் அவர்கள் கூறியிருந்தார்கள். எனவே எனினும் அவர்கள் பக்கம் முடியாது என்ற ஒரு வார்த்தையை கூறவில்லை. அவர்கள் பக்கத்திலே சம்பளம் உயர்த்துவதற்குள்ள தடையாக இருக்கும் காரணிகளை தான் அவர்கள் கூறியிருந்தார்கள். எனவே இரு பக்கமும் ஒரு சாதகமான கலந்துரையாடல் தான் நடைபெற்றது. எனவே எங்களுடைய பக்கம் நாங்கள் மிகவும் தெளிவாக கூறியிருக்கிறோம். நாங்கள் அரசாங்கம் என்ற அடிப்படையிலே மலையக தோட்ட தொழிலாளர்களுடைய பாதுகாக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கிறது. அவருடைய சம்பளத்தை உயர்த்த வேண்டும் என்று நாங்கள் உத்தரவாதம் கொடுத்திருக்கிறோம். எனவே இந்த நாட்டிலே ஏனைய சமூகங்களுக்கு நிகராக மலையக சமூகம் வாழ வேண்டும் என்றால் அவர்களுடைய அடிப்படை சம்பளம் உயர்த்தப்படுவதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. பெருந்தோட்ட கம்பெனிகள் சார்பிலே அவர்கள் ஒரு மாத காலத்தை அவர்கள் எங்களிடம் கேட்டார்கள். அந்த பெருந்தோட்ட கம்பெனிக்கு இடையில் ஒரு பேச்சுவார்த்தை நடாத்தி அவர்கள் ஒரு தீர்மானத்தை எடுத்து மீண்டும் ஒரு பேச்சுவார்த்தையை நடத்துவதற்கு அவர்கள் கோரியிருந்தார்கள். நாங்களும் அதற்கு இணக்கம் தெரிவித்தோம். எனவே மீண்டும் ஒரு மாதத்திலே நாங்கள் மீண்டும் அந்த பேச்சுவார்த்தையை நடாத்தி நிச்சயமாக நாங்கள் கூறியது போல, ஜனாதிபதி அவர்கள் கூறியது போல, தேசிய மக்கள் சக்தி தேர்தல் காலங்களில் கூறியது போல, எங்களுடைய ஹட்டன் பிரகடனத்திலே கூறியது போல நிச்சயமாக தோட்ட தொழிலாளர்களுக்கு 1700 ரூபாய் சம்பளம் நிச்சயம் வழங்கப்படும் என்பதை இந்நேரத்தில் நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இல்லை, உண்மையிலே அப்படி கூறினாலும் கூட அடிப்படை சம்பளம் எவ்வளோ? 1350 ரூபாய். அந்த உற்பத்தி அதாவது அதிக மேலதிகமான அவர்கள் பறிக்கின்ற கொழுந்துக்குத்தான் அது கொடுக்கப்படாது. எத்தனை பேருக்கு வழங்கப்படுகின்றது? எனவே நாங்கள் கூறுகிறோம் அடிப்படை சம்பளம் 1700 ரூபாய் வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அதாவது பெருந்தோட்ட கம்பெனிகள் அவர்கள் அந்த பெருந்தோட்ட கம்பெனிகளிடையிலான ஒரு பேச்சுவார்த்தையை நடாத்தி அந்த பெருந்தோட்ட கம்பெனிகள் ஒரு இணக்கத்தை எடுத்து எங்களிடம் அறிவிப்பதற்கு ஒரு கால அவகாசத்தை அவர்கள் கேட்டார்கள். அந்த கால அவகாசம்தான் ஒரு மாத காலம். அந்த ஒரு மாத காலத்திலே எங்களுடன் மீண்டும் இதே அமைச்சிலே இதே எங்களுடைய அமைச்சர்களுடைய பேச்சுவார்த்தை நடைபெறும். அன்று அவர்கள் பக்கம் அறிவிக்கின்ற கோரிக்கையை நாங்கள் பரிசீலனை செய்து எங்களுடைய கோரிக்கையை நாங்கள் அவர்கள் வைத்து எவ்வாறாயினும் தேசிய மக்கள் சக்தி அரசு நிச்சயம் அவருக்கு 1700 ரூபாய் வழங்கும் என்பதை நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகிறோம். உண்மையிலே நாங்களும் ஒரு இந்த பெருந்தோட்ட கம்பெனிகள் தொடர்பாக ஒரு சில கருத்துக்கள் காணப்பட்டாலும் இன்று அவர்களுடைய நிலைப்பாடு, அவர்களும் இந்த மலையக தோட்ட தொழிலாளருக்கு சம்பளம் உயர்த்தப்பட வேண்டும், அந்த மக்கள் வாழ்க்கை மேம்படுத்த வேண்டும், அதுக்கு நாங்கள் முயற்சி செய்கிறோம், எங்களுடைய பக்கம் கொடுக்க முடியாத சூழல் இதுதான் என்று அவர்கள் காரணத்தை பட்டியலிட்டால் ஒழிய 1700 ரூபா சம்பளம் கொடுக்க முடியாது என்று அவர்கள் திட்டவட்டமாக கூறவில்லை. எனவே சம்பளம் உயர்ச்சிக்கு அவர்களும் விருப்பத்தோடு இருக்கிறார்கள் என்ற எண்ணப்பாடுதான் இன்றைய கலந்துரையாடலே தென்பட்டது. பெருந்தோட்ட கம்பெனிகளுக்கு நாங்கள் எச்சரிக்கை விடுத்தோம். இவ்வாறு தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பளம் உயர்த்தப்படாத பட்சத்திலே அவர்கள் வேறு தொழிலை நாடி செல்லுகின்ற பொழுது பெருந்தோட்டத்திலே வேலை செய்வதற்கு தொழிலாளர்கள் கிடைக்க மாட்டார்கள். அப்பொழுது என்ன செய்ய வேண்டும்? பெருந்தோட்டங்களை மூட வேண்டிய நிலைமை ஏற்படும். அரசாங்கத்துக்கும் நஷ்டம் ஏற்படும், பெருந்தோட்ட கம்பெனிகளுக்கு பாரிய பின்னடைவு ஏற்படும். எனவே இதை தவிர்ப்பதற்காக பெருந்தோட்ட தொழிலாளர்களை தொடர்ச்சியாக அவர்களுக்கு நல்ல வாழ்க்கையை வழங்க வேண்டும் என்றால் அவர்களுக்கான சம்பளத்தை உயர்த்தப்பட வேண்டும். அவர்களுடைய அந்த தொழில் ஒரு கௌரவ தொழிலாக மாற்றப்பட வேண்டும் என்றால் அவர்களுக்கு சம்பளம் உயர்த்துவது மிக மிக இன்றியமையாத ஒன்றாக தற்பொழுது அமைந்திருக்கிறது. மலையக மக்களுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் காணப்படுகிறது. இன்று போதைப் பொருள் என்று உங்களுக்கு தெரியும், கடந்த அரசாங்கத்தினுடைய நடவடிக்கை காரணமாக இந்த மலையகத்தில் இப்பொழுது பேசுகின்ற எல்லா அமைச்சர்களும் அங்கம் வைத்த அரசியல்வாதிகள் போதைப் பொருளுடன் தொடர்புபட்டவர்களாக காணப்படுகிறார்கள். இன்று nuwaeraliyaவிலே ஒரு ஐஸ் விற்கின்ற தொழிற்சாலை இன்று பிடிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இதில் யார் தொடர்புபட்டவர்கள்? இன்று பாதாள உலக கோஷ்டியினரும் அதே போல இந்த போதைப்பொருள் வியாபாரிகளும் கைது செய்யப்படுகிறார்கள். ஏன் இந்த கைது, இந்த தடுப்பு மலையக சமூகத்துக்கு எவ்வளவு ஒரு நன்மை பயக்கின்றது? இன்று மலையகத்திலே இன்று போதை இல்லாத ஒரு சமூகத்தை உருவாக்குவதற்கு நாங்கள் முயற்சிக்கிறோம். ஆனால் இது தொடர்பாக இந்த பாராளுமன்றத்திலும் வெளியிலும் கதைக்கின்ற இந்த மலையக அரசியல்வாதிகள் ஏன் ஒரு வாய் திறந்து இந்த அரசாங்கத்துக்கு ஒரு நல்ல வார்த்தையை அல்லது பாராட்டை தெரிவிக்கவில்லை? அவர்களுக்கெல்லாம் போதை ஒழிப்பு என்பது அவர்களை என்ன சொல்வது, அவர்களை ஆயுதம் கொண்டு தாக்குவது போல பயந்து பின்னோக்கி ஒளிகின்றார்கள். இன்று பதறுகிறார்கள், ஓடி ஒளிகின்றார்கள், கோபப்படுகிறார்கள், கொதித்தெழுகின்றார்கள். ஏன்? போதை ஒழிப்பு அவர்களுக்கு பிடிக்கவில்லை, ஊழல் ஒழிப்பு அவர்களுக்கு பிடிக்கவில்லை. களவெடுத்தவர்களை சிறையில் போடுகிற பொழுது மலையக அரசியல்வாதிகள் முன்னின்று அதை தடுப்பதற்காக என்று பேசுகிறார்கள். எனவே இவ்வாறு இவர்கள் அரசுக்கு எதிராக எமது அரசாங்கத்துக்கு எதிராக அவர்களுக்கு கூறுவதற்கு எவ்விதமான ஆதாரங்களும் இல்லை, அடிப்படையும் இல்லாத காரணத்தினால் இந்த பெருந்தோட்ட பிராந்தியத்துக்கான புதிய கிராமங்கள் அபிவிருத்தி அதிகார சபை இதை மூடுவதாகவும் இதை நீக்குவதாகவும் இவர்கள் அண்மையிலே ஊடகங்களிலே இவர்கள் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் கேட்கிறோம், அண்மை காலத்திலே இந்த நிவிடா மலையக அபிவிருத்தி அதிகார சபையை வலுப்படுத்துவதற்காக கடந்த அரசாங்கத்திலே நீங்கள் என்ன செய்தீர்கள்? இந்த அதிகார சபையினூடாக நீங்கள் காத்திரமான எந்த சேவையை நீங்கள் மலையகத்துக்கு செய்தீர்கள்? எனவே அதை ஒரு பேருக்காக வைத்த ஒரு சபையாகத்தான் நீங்கள் வைத்தீர்கள், அதை நீங்கள் நடத்தினீர்கள். எனவே எங்களுடைய அரசாங்கம் சில நிறுவனங்கள் நட்டத்தில் இயங்கக்கூடிய அல்லது நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய மக்களுக்கு பயனல்லாத சில நிறுவனங்களை மூடுவதற்கும் அதே போல் அந்த நிறுவனம் இன்னொரு நிறுவனத்தை இணைப்பதற்காகவும் அந்த நிறுவனங்கள் ஊடாக சரியான பயனை பெற்றுக்கொள்வதற்காக நாங்கள் அந்த நிறுவனங்களை இன்னொரு நிறுவனங்களுடன் இணைக்கின்ற பணியிலே தான் நாங்கள் ஈடுபட்டிருந்தோம். அந்த வகையிலே அந்த பட்டியலிலே இந்த மலையக அதிகார அபிவிருத்தி சபையும் நிவிடா காணப்பட்டது. எனவே நாங்கள் இந்த மலையக அதிகார சபையானது மலையத்துக்கென்று ஒரு தனித்துவமான ஒரு அதிகார சபை. எனவே எக்காரணம் கொண்டும் இந்த சபை பெருந்தோட்ட அமைச்சை விட்டு வெளியே செல்ல ஒரு காலம் அரசாங்கம் இடம் கொடுக்காது. நாங்கள் அதில் உறுதியாக இருக்கிறோம். எனவே இந்த மலையக அரசியல்வாதிகளுடைய நீலி முதலை கண்ணீரை கண்டு யாரும் அச்சம் கொள்ள தேவையில்லை. நிச்சயமாக இந்த மலையக அதிகார சபை நிச்சயமாக மலையக மக்களுக்கு சேவையை தொடர்ச்சியாக வழங்கும். அதனுடைய அந்த அதிகார சபையை தொடர்ச்சியாக எங்களுடைய அமைச்சிலே நாங்கள் வைத்து அந்த மக்களுக்கு சேவை செய்வோம் என்பதை நான் நேரத்திலே கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.